கனமும் துதியும் மகிமையும் தேவன் ஒருவருக்கே உரித்தாகட்டும். வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். இருநூற்று நாற்பத்தி ஆறாவது வேத வினாடி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளில் மீண்டும் ஒரு வேத வினாவிடை பகுதிக்குள் செல்ல ஆண்டவர் உதவி செய்தார். அதற்கு ஆண்டவர் ஸ்தோத்திரம். இந்த இருநூற்றி நாற்பத்தி ஆறாவது வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வேதத்தில் நீதிமான்கள். அநேக நீதிமான்கள் என்று பெயர் பெற்ற நபர்கள் வேதாகமத்தில் இருக்கிறார்கள். அவர்களை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். நீதிமான் என்று பெயர் பெற்றவர்கள் உங்களுக்கு தெரியும் என்று சொன்னால் அவர்களை வரிசைப்படுத்தி எழுதுங்கள். சரிங்களா? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடியேன் கேள்வி கேட்கும் பொழுது அந்த கேள்விக்கும் அவர்களையும் சம்பந்தப்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு புரிய வரும். சரிங்களா? ஓகே. இந்த நாளிலும் முதலாவது கேள்விக்குள்ளே நாம் கடந்து செல்வோம். முதலாவது கேள்விக்குள் நாம் கடந்து செல்வோம். மடிந்து போன நீதிமான் யார்? மடிந்து போன நீதிமான் யார்? வேதத்துல ஒரு வசனம் படிக்கிறோம், நீதிமான் மடிந்து போகிறான், அதை மனதில் வைப்பார் இல்லை. அதே போல மடிந்து போன நீதிமான் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். நான் ஆன்சர் வந்து கடைசியில சொல்றேன். சரிங்களா? மடிந்து போன நீதிமான் யார்? நீங்க என்ன நீங்க ஆன்சர் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு. சரிங்களா? மடிந்து போன நீதிமான் யார்? இது முதலாவது கேள்வி. ஓகே. ரெண்டாவது கேள்வி, சோர்ந்து போகாத ஊழியம் செய்த ஒரு நீதிமான். சோர்ந்து போகாமல் ஊழியம் செய்த ஒரு நீதிமான் யார்? இவரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? ஓகே. மூன்றாவது கேள்வி மூன்றாவது கேள்வி ஒரு பாரமுள்ள ஒரு நீதிமான். ஒரு பாரமுள்ள நீதிமான், அதாவது அக்கிரமத்தை கண்டு பாரமடைந்த ஒரு நீதிமான் யார்? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி நான்காவது கேள்வி சரிங்களா? கீழ்ப்படிந்த நீதிமான் யார்? கீழ்ப்படிந்த நீதிமான் யார்? கீழ்ப்படிந்தாதான் நீதிமான் ஆக முடியும், அது வேற விஷயம். ஆனா குறிப்பா இவரை பற்றி நம்ம படிக்க முடியும். சரிங்களா? கீழ்ப்படிந்த நீதிமான் யார்? ஓகே, நான்காவது கேள்வி இது. ஐந்தாவது கேள்வி, தைரியமுள்ள நீதிமான் யார்? ஐந்தாவது கேள்வி, தைரியமுள்ள நீதிமான் யார்? ஆறாவது கேள்வி ஆறாவது கேள்வி ஒப்பிட முடியாத நீதிமான் யார்? ஒப்பிட முடியாத நீதிமான் யார்? இதுதான் ஆறாவது கேள்வி. சரிங்களா? ஏழாவது கேள்வி, தயங்கிய நீதிமான் யார்? தயங்கிய நீதிமான் யார்? ஏழாவது கேள்வி இது. சரிங்களா? அடுத்த எட்டாவது கேள்விக்கு செல்வோம். உறுதிப்படுத்தி கொண்ட நீதிமான் யார்? தன்னை உறுதிப்படுத்தி கொண்ட நீதிமான் யார்? சரிங்களா? இது எட்டாவது கேள்வி. தன்னை உறுதிப்படுத்தி கொண்ட நீதிமான் யார்? ஒன்பதாவது கேள்வி ஒன்பதாவது கேள்வி காப்பாற்றப்பட்ட நீதிமான் யார்? காப்பாற்றப்பட்ட நீதிமான் யார்? இது ஒன்பதாவது கேள்வி. அடுத்தது பத்தாவது கேள்வி பத்தாவது கேள்வி பெயரில்லா நீதிமான் யார்? பெயரில்லா நீதிமான் யார்?
பதினோராவது கேள்வி, அப்போஸ்தலரோடே உள்ள ஒரு நீதிமான் யார்? அப்போஸ்தலரோடு கூட ஊழியத்தில் இணைந்த ஒரு நீதிமான். சரிங்களா? அப்போஸ்தலரோடு கூட ஊழியத்தில் இணைந்த ஒரு நீதிமான் யார்? மொத்தம் பதினோரு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க ஒவ்வொன்றா விடையளித்து பாருங்க. இப்போ நான் ஆன்சர் சொல்றேன், நீங்க சரியா தான் சொல்லியிருக்கீங்களா இல்லையான்ட்டு நீங்க சோதிச்சு பார்க்கலாம். சரிங்களா? முதலாவது கேள்வி நான் கேட்டேன், மடிந்து போன நீதிமான் யார்? வேதத்துல யாரு மடிந்து போனா யோசிச்சு பாருங்க. சரிங்களா? இந்த மனிதனுடைய வாழ்க்கை ரொம்ப சுருக்கம், ஆனாலும் அவர் நீதிமானா இருந்திருக்கிறாருன்னு சொல்லி வேதத்துல நம்ம படிக்கிறோம். எபிரேயர் புஸ்தகத்துல பதினொன்னாம் அதிகாரத்துல படிக்கிறோம். அது யாருன்னா காயினால் கொலை செய்யப்பட்ட ஆபேல். எபிரேயர் பதினொன்னு நாலுல அவன் நீதிமான் என்று பெயர் எடுத்திருக்கிறத பார்க்கிறோம். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கேள்வி நான் என்ன கேட்டேன்? சோர்ந்து போகாமல் ஊழியம் செய்த ஒரு நீதிமான் யார்? யார் சோர்ந்து போகாமல் ஊழியம் பிரசங்கம் பண்ணது யாரு? நூத்தி இருபது வருஷம் பிரசங்கம் பண்ண ஒரு மனிதன். சரிங்களா? நூத்தி இருபது வருஷம் பிரசங்கம் பண்ண மனிதன். இப்ப யோசிச்சு பாருங்களேன், அவர்கள் மனம் மாறாம இருந்திருக்கிறாங்க, ஆனாலும் சோர்ந்து போகாம அந்த ஜனங்களுக்கு நூத்தி இருபது வருஷம் ஆண்டவரை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு, அழிவை பத்தி எச்சரிப்பை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்திருக்காருன்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அந்த நூத்தி இருபது வருஷம் பிரசங்கம் பண்ணி எச்சரிப்பு கொடுத்து தன்னுடைய குடும்பத்தையும் அவர் காப்பாத்திருக்கிறார். அப்படி அவங்களோட சேர்ந்து போயிடல. நோவா சோர்ந்து போகாமல் பிரசங்கம் செய்த ஊழியக்காரன். சரிங்களா? ஆதியாகமம் ஏழாம் அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். ஓகே, மூன்றாவது கேள்வி, அக்கிரமத்தை கண்டு பாரமடைந்த ஒரு நீதிமான் யார்? நம்ம வேதாகமத்துல வாசிக்கலாம் இதை பத்தி. ரெண்டு பேர் ரெண்டு எட்டுல நம்ம படிக்கலாம். சரிங்களா? யாரு? லோத்து. அந்த அக்கிரம கிரியை கண்டு அவருக்கு பாரம். சரிங்களா? அவரை ஆண்டவர் ரட்சித்திருக்க அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அக்கிரமத்தை கண்டு பாரமடைந்த ஒரு நீதிமான் லோத்து என்று நாம் பார்க்கிறோம். ஓகே, கீழ்ப்படிந்த நீதிமான் யார்? நீங்க உடனடியா பதில் சொல்லுவீங்க, இது ஆபிரகாம். அவர் விசுவாசித்தார், அதோடு கீழ்ப்படிந்தார். அப்படிப்பட்ட நீதிமான் இந்த ஆபிரகாம் என்று பார்க்கிறோம். ஈசாக்கை பலியிட ஒப்பு கொடுத்தவர். ஓகே, அடுத்த கேள்வி, ஐந்தாவது கேள்வி, தைரியமுள்ள நீதிமான் யார்? தைரியமுள்ள நீதிமான் யார்? படிச்சிருக்கீங்களா? ஓகே, இந்த மனிதன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அடக்கம் செய்வதற்கு பிலாத்துவினிடத்துல போயிட்டு இயேசுவின் சரீரத்தை கேட்ட அந்த யோசேப்பு. சரியா? அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு, அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அடக்கம் செய்தவன். சரிங்களா? அந்த நீதிமான் எப்படிப்பட்ட நீதிமான்? தைரியம் உள்ள நீதிமானாக இருக்கிறார். தைரியம் உள்ள நீதிமான். ஆறாவது கேள்வி, ஒப்பிட முடியாத நீதிமான் யார்? ஒப்பிட முடியாத நீதிமான் யார்? நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை யாரோடையும் ஒப்பிட முடியாது. அவர் பாவம் செய்யாத நீதிமான். நம்ம எல்லாம் பாவிகளா இருந்து மாறி இருக்கிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாவமே செய்யாத நீதிமான். அவர் நம்முடைய பாவங்களை தான் அவர் மேலே ஏற்றுக்கொண்டார். சரிங்களா? பாவம் இல்லாத ஒப்பிட முடியாத நீதிமான் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஓகே, தயங்கிய நீதிமான் யார்? தயங்கிய நீதிமான் யார்? ஏழாவது கேள்வி இது. தயங்கிய நீதிமான் யார்? இது புதிய ஏற்பாடு, கொஞ்சம் யோசிங்களேன். தயங்கிய நீதிமான் யார்? ஓகே, யாருன்னா இயேசுவின் தகப்பனாகிய யோசேப்பு. மரியாளை சேர்த்து கொள்றதுக்கு ஐயப்படுறாரு, கொஞ்சம் தயங்குறாரு. அப்பதான் தூதன் சொப்பனத்துல தோன்றி அந்த யோசேப்புக்கு வழிகாட்டினதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? தயங்கின நீதிமான் யார்? இந்த யோசேப்பு, இயேசுவினுடைய தகப்பனார். ஓகே ஓகே எட்டாவது கேள்வி, தன்னை உறுதிப்படுத்தி கொண்ட நீதிமான் யார்? அதாவது நீதிமான் அடுத்தவங்க இவரை சொல்லலை, இவரை இகழதான் செஞ்சாங்க. ஆனா இவர் தன்னை உறுதிப்படுத்தி கொண்டார், நான் நீதிமானா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் அவருக்கு இருந்துச்சு. யார் தெரியுங்களா இவரு? தான் நீதிமான் என்ற கான்பிடென்ட் அவருக்கு இருக்கு. அது பெருமையா சொல்லல அவரு, அல்லது வந்து அதை தன்னை மிகைப்படுத்தி சொல்வதற்காக சொல்லலை. ஆனா அவருக்கு நம்பிக்கை இருந்துச்சு, தான் ஒரு நீதிமான் என்று நம்பிக்கை இருந்துச்சு. அதை நீங்க படிச்சீங்கன்னா யோபு ஒன்பது பதினைந்துல படிக்கலாம். யோபு இவ்விதமாக சொல்கிறார், தன்னை உறுதிப்படுத்தி கொண்ட நீதிமான் யார்? யோபு என்று பார்க்கிறோம். ஓகே, ஒன்பதாவது கேள்வி, காப்பாற்றப்பட்ட நீதிமான் யார் அப்படின்னா, இது நீதிமான் என்று சொல்வதை விட ஒரு பெண் நீதிமான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நீதி உள்ளவள் என்று சாட்சி பெற்றவள் யார் தெரியுமா? நீதி உள்ளவள் என்று சாட்சி பெற்ற ஒரு பெண் யார் தெரியுங்களா? யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஐந்துல படிக்கிறோம். யாருன்னா அது ராகாப். ராகாப் நீதி உள்ளவள் என்று பெயர் பெற்ற ஒரு பெண்மணி. சரிங்களா? ஓகே, பத்தாவது கேள்வி. பத்தாவது கேள்வி, பெயரில்லா நீதிமான் யார்? வேதாகமத்துல புதிய ஏற்பாட்டுல பெயரில்லா நீதிமானை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. அவர் நீதிமான் என்று பெயர் பெற்றார். யார் தெரியுங்களா? பெயரில்லா நீதிமான். பெயரில்லா நீதிமான் என்பது ஆயக்காரன். ஆயக்காரனும் பரிசேயன் ஜெபம் பண்ண போறாங்க. நீதிமானாக திரும்பி போனது யாரு? நீதிமானாக்கப்பட்டவனாக திரும்பி சென்றது யார்? அது ஆயக்காரன் என்று நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். சரிங்களா? அடுத்தது கடைசி கேள்வி, பதினோராவது கேள்விக்கான விடை, அப்போஸ்தலரோடே ஊழியம் செய்த ஒரு நீதிமான் யார்? அப்போஸ்தலரோடே ஊழியம் செய்த நீதிமான் யார்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்துல தான் இவரை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. அப்போஸ்தலரோடே சேர்ந்து ஊழியம் செய்த ஒரு நீதிமான் யாருன்னா அவரு கொர்நேலியு என்று நாம் பார்க்கிறோம். கொர்நேலியு என்று பார்க்கிறோம். சரிங்களா? அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்துல அங்க சொல்லப்பட்டுள்ளது, பேதுருவோடு ஊழியத்தில் இணைந்த ஒரு மனிதர் இந்த நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலி என்று பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளில நீதிமான்கள், வேதத்தில் நீதிமான்கள் என்ற தலைப்பின் கீழாக பதினோரு நீதிமான்களை பற்றி நாம் படிச்சிருக்கிறோம். எத்தனை பேர் நீங்க சரியா பதினோரு கேள்விக்கு ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்க சோதிச்சு பார்த்துக்கோங்க. ஒரு வேத வினாவுடைய போட்டி நடக்கும் பொழுது இதெல்லாம் உங்க மனதில் பதிச்சுக்கோங்க. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த இருநூற்றி நாற்பத்தி ஆறாவது வேத வினாவிடை நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட யாவருக்கும் மீண்டுமாக ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் சந்திப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.